அதிமுக மறைந்த திருவள்ளூர் மாவட்ட சிறுபான்மை பிரிவு அவைத்தலைவர் எம்.எஸ். அப்துல் மஜீத் நினைவு நாளில் திருவுருவ படத்தினை திறந்து வைத்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானத்தினை திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அலெக்சாண்டர், முன்னாள் அமைச்சர் கழக சிறுபான்மை பிரிவு செயலாளர் அப்துல் ரஹீம் வழங்கினார். சென்னை அம்பத்தூர் தொகுதிக்குட்பட்ட பாடி யாதவா தெரு பகுதியில் மறைந்த திருவள்ளுவர் தெற்கு மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு அவைத்தலைவர் எம்.எஸ். அப்துல் மஜீத் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு துடுப் அறக்கட்டளை சார்பில் ஜிஎம்பி ஹவுசிங் துடுப் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஏ. ரபி மஜீத் ஏற்பாட்டில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் we. Alexander, கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ். அப்துல் ரஹீம் ஆகியோர் மறைந்த மஜீத் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவு மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் ஜி. கே. இன்பராஜ், அம்பத்தூர் தெற்கு பகுதி செயலாளர் சி.வி. மணி, நிர்வாகிகள் எஸ். ஜானகிராமன், ஏ.எம். நஃபில், போலீஸ் ஏழுமலை உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.